You want 6,16,300 per month. Per month as expenses.
My lord, no.
Please stop.
பெண்ணொருத்தவங்க தன்னோட கணவரை விவாகரத்து பண்ணது மட்டும் இல்லாம ஜீவனாம்சமா பணமும் கேட்டிருக்காங்க. அதுக்காக அவங்க கேட்ட தொகையும் அந்த தொகைக்கான லிஸ்டையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இதை பார்த்த அந்த நீதிபதி, வழக்கறிஞர் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த கோர்ட்டே ஆடி போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வழக்கோட தீர்ப்புமே இதுக்கு பதிலடி கொடுக்கற மாதிரி அமைஞ்சிருக்கு. கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த பெண்ணொருத்தவங்க ஜீவனாம்சமா தன்னோட கணவர்கிட்ட 6,16,000 ரூபாய் கேட்டிருக்காங்க. மேலும் அதுக்கான காரணமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு முழங்கால் வலி, பிசியோதெரப்பி, இதுக்காக மாசம் 4 to 5 லட்சம் ரூபாய் செலவாகும் அப்படின்னும், ஷூ ட்ரெஸ்ஸஸ் வாங்குறதுக்கு மாசம் 15,000 ரூபாய் வேணும் அப்படின்னும், மாசம் மாசம் சாப்பாட்டுக்காக 60,000 ரூபாயும், வீட்டை விட்டு வெளியே போனா சில இடங்கள்ல சாப்பிடுவோம், சில பர்சனல் செலவெல்லாம் ஏற்படும், அதுக்கு மீதி தொகையும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலா 6,16,000 ரூபாய் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த லிஸ்ட்டை பார்த்த நீதிபதி பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் அந்த பெண்ணோட வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட மனுதாரர் இப்ப வாழ்ந்துட்டு இருக்க இதே லைஃபை divorce ஆனதுக்கு அப்புறமும் தொடர்ந்து வாழணும்னு எதிர்பார்க்கிறாரு, அதுக்காக அவர் கேட்கிற நியாயமான அமௌண்ட் தான் இது அப்படின்னு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. இதை பார்த்த அந்த நீதிபதி, விவாகரத்துக்கு அப்புறமா ஜீவனாம்சம் அப்படின்றது ஒரு பெண்ணுக்கு தேவைதான், ஆனா தனியா வாழ்ற ஒரு பெண்ணுக்கு கணவர்கிட்ட இருந்து கேட்கிற பணத்தை அப்படியே வாங்கியெல்லாம் கொடுத்துட முடியாது. அவர் எவ்வளோ சம்பாதிக்கிறாரு, அவருக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுது, அந்த பெண்ணோட அத்தியாவசிய தேவை எவ்வளோ அப்படின்றத பொறுத்து தான் என்னால் பணத்தை கொடுக்க சொல்ல முடியும். எக்ஸாம்பிளுக்கு கணவர் 10 கோடி சம்பாதிக்கிறாரு அப்படின்னா மனைவிக்கு 5 கோடி தரணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. அவங்களோட அடிப்படை தேவைக்கான பணத்தை கொடுத்தாலே போதும். அதையும் மீறி அவங்களுக்கு அதிகமாக பணம் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கான காரணம் ஏத்துக்கிற வகையில இருக்கணும். ஒரு தனியா வாழ்ற பொண்ணுக்கு மாசம் 6,16,000 ரூபாய் அப்படிங்கறதெல்லாம் ரொம்பவே அதிகம். இவ்வளோ பணத்தை ஒருத்தர் எப்படி செலவு செய்ய முடியும்? அதனால அவங்களுக்கு ஒரு வேளை அவ்வளோ பணம் தேவைப்படுதுன்னா அவங்க சம்பாதிக்க சொல்லுங்க. வேலைக்கு போய் சம்பாதிச்சு அவங்களோட பர்சனல் செலவை அவங்க பார்த்துக்கட்டும். அடிப்படை தேவைக்கு என்ன பணம் வேணுமோ அதை மட்டும் கேளுங்க, கணவர்கிட்ட நாங்க வாங்கி தரோம். அந்த அமௌண்ட்டும் நியாயமான அமௌண்ட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. மேலும் இந்த கோர்ட்ல இந்த case போயிட்டு இருக்கும் போதும் இந்த தீர்ப்பை பத்தி பேசும்போதும் எடுக்கப்பட்ட ஒட்டுமொத்த வீடியோவையும் ஷூட் பண்ணி அதை சோசியல் மீடியால ஷேரும் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து ஒரு பெண் இப்படியெல்லாம் கூட கணவர் மேல case போட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இப்போ வைரலாக ஆரம்பிச்சிருக்கு.
To show the actual picture, my lord.
There is a duty, there is a duty also. No, please don't tell the court that this is all a person requires. 6,16,300 per month. Does anybody spend this much? A single lady for herself? Oh, if she wants to spend, let her earn.
Not on the husband.
My lord, any nominal amount at least.
But I'm telling you, if this is, if you want an order from the court, I want the actual figures, not this lakhs of figures. Will not grant, or else I'll dismiss your application. Please tell your client, what is this? You have no other responsibility of the family. You don't have to take care of the children. You want for yourself. You say, I want 6,16,000. That's not the purport of section 24.